ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் மேட்டுக்கடை நந்தா காலேஜுக்கு பேக் சைடில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 2500 சதுரடி லேண்ட் ஏரியாவில் 2200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் பார்த்தோம்னா ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இது ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுஸ். இது இங்கே இருக்கிற ஃபர்னிச்சரோட ஃபுல்லாகவே அப்படியே எல்லாமே சேல் பண்ணுறாங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். எல்லா ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 85 லட்சம் சொல்கிறாங்க. மாடுலர் கிச்சன் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.